Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தேர்வை நோக்கி T N P S C group two and group ஃபோர்க்கான full test batch பற்றி பார்க்க போகிறோம். அண்ட் ஸ்டடி பிளான் பற்றியும் பார்க்க போகிறோம். ஸோ அறுபது நாளில் டோட்டல் போர்ஷன் முடிக்கிற மாதிரியான இந்த ஸ்டடி பிளான், ஓகேங்களா? ஸோ வந்து ஏற்கனவே படித்தவங்களுக்கு இது ஒரு ரிவைஸ்டாக இருக்கும். ரிவைஸ்டுக்கான ஸ்டடி பிளானாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பிகினராக இருக்கேன் அப்படின்னா கொஞ்சம் எஃபோர்ட் போட்டு, அதிகமான எஃபோர்ட் போட்டு போர்ஷன்ஸ் வந்து முடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ வாங்க பார்க்கலாம். இந்த ஃபுல் டெஸ்ட் பேட்ச் வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலில் வந்து டிஎன்பிஎஸ்சி, டிஎன்யூஎஸ்ஆர்பி அண்ட் டெட்கான கிளாஸஸ்லாம் போயிட்டுருக்கு. தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்னும் திருவள்ளுவருடைய திருக்குறளின் ஆணைக்கு இணங்க நம்ம வந்து இந்த பேட்சுடைய டீட்டெயில்ஸ் வந்து பார்த்துடலாம். ஸோ ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அப்படின்ற குறளுடைய பொருளை நமக்கு எப்படி ஏற்றுக்கணும் அப்படின்னா, உங்களை பெற்றெடுத்த பொழுதை விட நீங்கள் குரூப் ஃபோர் கிளியர் பண்ணுறீங்க இல்லையா, குரூப் டூ கிளியர் பண்ணுறீங்க இல்லையா, அந்த மூமெண்ட் அதை வந்து கேட்கும்போது அந்த தாய்க்கு இன்னும் மகிழ்ச்சியாக இருக்குமா. அந்த மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு மோட்டிவேட்டாக படிக்க ஆரம்பிச்சிருங்க. இந்த பேட்ச் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா பத்தாம் தேதி. டோட்டல் ஃபுல் டெஸ்ட் வந்து மூன்று டெஸ்ட் இருக்க போது, கொஷின்ஸ் வந்து மூவாயிரம் ப்ளஸ் கொஷின்ஸ் வந்து இதில் உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ குரூப் டூக்கான குரூப் ஃபோருக்கான எக்ஸாம் பேட்டர்ன் பற்றி பார்த்துடலாம். பார்ட் ஏல தமிழ் லாங்குவேஜ், பார்ட் பியில் ஜென்ரல் ஸ்டடீஸ். அதாவது வந்து எக்ஸாம் எப்படி இருக்கும், குரூப் டூ அண்ட் குரூப் ஃபோருக்கான கொஸ்டின் எப்படி இருக்கும் அப்படின்னா மொத்தம் வந்து உங்களுக்கு இரநூறு கொஸ்டின் இருக்கும். அந்த இரநூறு கொஸ்டினில் நூறு கொஸ்டின் வந்து உங்களுக்கு எதுலேருந்து இருக்கும் அப்படின்னா தமிழ் லாங்குவேஜ்லேருந்து இருக்கும். இருபத்தஞ்சு கொஸ்டின் மேக்ஸ், அதாவது மென்டல் எபிலிட்டி, ஸ்கில் பேஸ்டாக இந்த மாதிரி இருக்கும். ப்ளஸ் எழுபத்தஞ்சு கொஸ்டின் வந்து சோஷியல் சயின்ஸு, கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே சேர்த்தது, ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே எழுபத்தைந்து கேள்விகள் வந்து இருக்கும். ஒரு கேள்விகளுக்கு ஒன்று புள்ளி ஐந்து மதிப்பெண்கள், அதாவது ஒன்றரை மதிப்பெண்கள் அப்படின்னு பார்க்கும்போது நூறு கேள்விகளுக்கு நூற்றி ஐம்பது மதிப்பெண்கள். அதே மாதிரி சோசியல் ப்ளஸ் மேக்ஸ் சேர்ந்து உங்களுக்கு நூற்றி ஐம்பது மதிப்பெண்கள். மொத்தம் முந்நூறு மதிப்பெண்களுக்கு நீங்கள் தேர்வு எழுதுவீங்க. மொத்தம் எக்ஸாம் நேரம் எவ்வளோ நேரம் அப்படின்னா மூன்று மணி நேரம். இதை எப்படி எழுதுவீங்க அப்படின்னா ஓஎம்ஆர் ஷீட்டில் தான் எழுதுவீங்க. ஸோ ஓஎம்ஆர் ஷீட் ப்ராக்டிஸ் அப்படின்றது ரொம்ப ஒரு முக்கியமானது, ஓகேங்களா? ஸோ அப்போ பார்ட் ஏ பார்ட் பின்னு ரெண்டாக பிரித்து தான் இந்த எக்ஸாம் வந்து உங்களுக்கு நடக்கும். ஒரே டைமில் தான் எக்ஸாம் எழுதுவீங்க, part A and part B, ஓகேங்களா? ஸோ இதுக்கான டைம் மேனேஜ்மெண்ட் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு டெஸ்ட் அட்டன் பண்ணும்போது இந்த டைமுக்குள்ளே இவ்வளோ முடிச்சிடணும் இந்த டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா அங்கே போய் ஈஸியாக டைம் மேனேஜ்மெண்ட் உங்களுக்கு வந்துடும். வாங்க பார்க்கலாம். பேட்ச் டீட்டெயில்ஸ் பற்றி பார்க்கலாம். பத்தாம் தேதி, அதாவது மண்டே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. தேர்வு நேரம் ஈவினிங் ஒன்பது மணிக்கு தேர்வு நடக்கும். டெய்லி டெஸ்ட் இருக்கும், ப்ளஸ் ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும், ஃபுல் மாடல் டெஸ்ட்டுமே உங்களுக்கு இதில் நடக்கும். தேர்வு எல்லாமே நம்ம பிடிஎஃப் வடிவில் தான் கொடுப்போம். அதாவது ஒன்பது மணிக்கு உங்களுக்கு தேர்வு பிடிஎஃப் வடிவில் அனுப்பிச்சிருவோம். அதிலே உங்களுக்கு ஆன்சர் கீயும் கொடுத்துருவோம். ஸோ வந்து நீங்கள் பக்கத்தில் ஓஎம்ஆர் ஷீட் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கணும். பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுட்டு அதில் ஃபஸ்ட் கொஷினுக்கு இப்போ பி அப்படின்னா பியை வந்து ஷேட் பண்ணிக்கணும். அடுத்த செகண்ட் கொஷினுக்கு சினா சியை ஷேர் பண்ணிடணும். இதே மாதிரி டோட்டல் கொஷினுக்கும் ஷேர் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஆன்சர் கீ கீழே இருக்கும். அதை வச்சு நீங்கள் திருத்தி பார்த்துட்டு மொத்தம் எத்தனை மதிப்பெண்கள் அப்படின்றத பார்க்கணும். இப்படி தான் வந்து நீங்கள் தேர்வு எழுதுகிற முறை. இதில் வந்து ஜாயின் பண்ணுறவங்களுக்கு லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்க்கான T N P S C previous year question paper வந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா கொடுப்போம். பொது தமிழ் கவர்மெண்ட் மெட்டீரியலுமே நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா இந்த பேட்சில் ஜாயின் பண்ணக்கூடியவங்களுக்கு கொடுப்போம், ஓகேங்களா? ஸோ வந்து அப்போ கவர்மெண்ட் மெட்டீரியல் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு அனைத்து யூனிட்ஸ்க்கும், ஓகேங்களா? டோட்டல் எல்லா யூனிட்ஸ் இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்கு கவர்மெண்ட்லேருந்து ரிலீஸ் பண்ண கவர்மெண்ட் மெட்டீரியல் கொடுத்துருவோம். அதை வந்து இந்த டைம்குள்ளே இதை ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து உங்களுக்கு ஷெடியூல்ஸ் கொடுத்துருவோம். ஸோ அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் கவர்மெண்ட் மெட்டீரியல்ஸுமே சைட் பை சைடு வந்து ப்ரிப்பேர் பண்ணிடலாம். நடப்பு நிகழ்வுகளுக்கு கவர்மெண்ட் மெட்டீரியல் கொடுத்துருவோம். ஸோ வந்து கரண்ட் அஃபேர்ஸ் இப்போ வந்து ஜனவரி மந்த்துக்கு உங்களுக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும் டெஸ்ட் இன்னைக்கு அப்படின்னா அதுக்கான கவர்மெண்ட்லேருந்து ரிலீஸ் பண்ண மெட்டீரியல் கொடுத்துருவோம். அதுலேருந்து வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து இந்த டெஸ்ட் பேட்சில் கொடுக்கக்கூடிய மெட்டீரியல்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கும், ஓகேங்களா? ஸோ மற்றபடி வந்து ஸ்கூல் புக்ஸ் உங்களுக்கு இப்போ சிக்ஸ்த்து டேர்ம் இன்னைக்கு டெஸ்ட் அப்படின்னா சிக்ஸ்த் டேர்ம் ஸ்கூல் புக் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம் பிடிஎஃபாக. அதில் நீங்கள் புக் இல்லாதவங்க அதை படி யூட்டிலைஸ் பண்ணி படிச்சுக்கலாம். வாங்க பார்க்கலாம், ஷெடியூல்ஸ் பார்க்கலாம். இதை வந்து உங்களுக்கு டெஸ்ட் ஷெடியூல் ப்ளஸ் அது இல்லாமல் நீங்கள் ஷெடியூல் போட்டு ஃபாலோ பண்ணக்கூடிய நோட்லேயும் ஸ்டடி பிளானை இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பத்தாம் தேதி முதல் நாள் என்ன அப்படின்னா சிக்ஸ்த்து நியூ புக்கு மேக்ஸில் வந்து பர்சன்டேஜ் அதாவது சதவீத கணக்குகள், சிக்ஸ்த்து வரலாறு, சிக்ஸ்த்து ஜாக்ரஃபி புவியியல் மற்றும் ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கரண்ட் அஃபேர்ஸ் தேர்வு நடக்கும். மொத்தம் நூற்றி ஐம்பது கேள்விகள் ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே இருக்கும். அப்போ நீங்கள் ஒரு டெஸ்ட்டில் வந்து நூற்றம்பது கேள்விகள் அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னா அடுத்தடுத்த தேர்வுகளை ஒவ்வொரு தேர்வுகளும் நூற்றம்பது அட்டன் பண்ணும்போது அங்கே போய் டெஸ்ட்டை வந்து எக்ஸாம் அட்டன் பண்ணும்போது உங்களுக்கு டைம் மேனேஜ்மெண்ட் ஈஸியாக கிடைக்கும். ஏன்னா இங்கே ஒரு டெஸ்ட்லேயே நீங்கள் எத்தனை கொஸ்டின் அட்டன் பண்ணுறீங்க, நூற்றம்பது கொஸ்டின் வந்து அட்டன் பண்ணுறீங்க. இங்கே நீங்கள் வந்து டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் அட்டன் பண்ணணும். இப்போ நூற்றம்பது கொஸ்டின்னா இந்த டைம்குள்ளே நம்ம அட்டன் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி டைம் ஃபிக்ஸ் பண்ணி தான் இந்த டெஸ்ட் ஒவ்வொன்றையும் நீங்கள் எழுதணும், ஓகேங்களா? அடுத்து இரண்டாவது கேள்வி சாரி இரண்டாவது தேர்வு பதிமூன்றாம் தேதி நடக்கும். ஒரு ஒரு தேர்வுக்கு இடையில மூன்று மூன்று நாள் இருக்கும். பத்தாம் தேதி முடிஞ்சுன்னா பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதிமூணு நைட் ஒன்பது மணிக்கு தான் தேர்வு. அப்போ மூன்று நாள் கணக்கு உங்களுக்கு வரும், ஓகேங்களா? ஸோ மூன்று நாள் கழித்து செவன்த்து தமிழ் நியூ புக்கு உங்களுக்கு தனி வட்டி ப்ளஸ் சிக்ஸ்த்தில் பொருளியல், சிக்ஸ்த்தில் இருக்கக்கூடிய குடிமையியல், சிக்ஸ்த்தில் இருக்கக்கூடிய அறிவியல் மற்றும் பிப்ரவரியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்குரியது வந்து உங்களுக்கு தேர்வு நடைபெறும். மொத்தம் நூற்றி ஐம்பது கேள்விகள் இதில் இருக்க போகுது. ஸோ வந்து இதில் என்னென்ன லெசன்ஸ் படிக்கணும் அப்படின்றது நம்ம வேர் டு ஸ்டடியில் கொடுத்துருப்போம். அதை வந்து இந்த பேட்சில் இருக்கவங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். ஸோ நீங்கள் வந்து இந்த ஃபுல் லெசன் படிக்கணுமா அந்த மாதிரி டவுட்ஸ் உங்களுக்கு வேண்டாம். அடுத்தது பதினாறாம் தேதி eighth Tamil new book compound interest அதாவது வந்து கூட்டு வட்டி, செவன்த்து வரலாறு, செவன்த்து புவியியல், மார்ச் மாத கரண்ட் அஃபேர்ஸ். அடுத்தது பத்தொன்பதாம் தேதி ninth new book time and work அதாவது காலம் மற்றும் வேலை, செவன்த்தில் இருக்கக்கூடிய பொருளியல், செவன்த்து குடிமையியல், செவன்த்து அறிவியல், ஏப்ரல் மாத கரண்ட் அஃபேர்ஸ் இந்த தேர்வும் நடைபெறும். இருபத்தி இரண்டாம் தேதி டென்த்து தமிழ் நியூ புக்கு த மேக்ஸில் வந்து சுருக்குக தா டாப்பிக்கு, எயித்து வரலாறு, எயித்து புவியியல், மே மாத கரண்ட் அஃபேர்ஸ் இது முழுவதும் தேர்வு நடைபெறும். இருபத்தைந்தாம் தேதி லெவன்த்து நியூ புக், அடுத்தது மீ பூவா கணக்கு தேர்வு நடைபெறும். எயித்து பொருளியல், எயித்து குடிமையியல், எயித்து சயின்ஸு ப்ளஸ் நியூ அதாவது வந்து January month two thousand twenty four current affairs நடப்பு நிகழ்வுகள் தேர்வு நடைபெறும். இருபத்தி எட்டாம் தேதி பன்னெண்டாம் வகுப்பு பொது தமிழ் தேர்வு நடைபெறும் மற்றும் மீச்சிமா ஒன்பதாம் வகுப்பு வரலாறு, ஒன்பதாம் வகுப்பு புவியியல் மற்றும் ஜூலை மாத கரண்ட் அஃபேர்ஸ் நடப்பு நிகழ்வுகள் தேர்வு நடைபெறும். முப்பத்தொன்றாம் தேதி சிக்ஸ்த்து தமிழ்லேருந்து டுவெல்த்து தமிழ் வரைக்கும் ஃபுல் டெஸ்ட்டும் நடக்கும். அப்போ டுவெல் டுவெல் வரைக்குமே இருக்கக்கூடிய ஃபுல் டெஸ்ட்டையும் நீங்கள் என்ன பண்ணிடலாம், இந்த டேட்குள்ளே உங்களால் கம்ப்ளீட் பண்ணிட முடியும். அடுத்த விகிதம் மற்றும் விகித சமம் தேர்வு, நைன்த்து பொருளியல், நைன்த்து குடிமையியல், நைன்த்து அறிவியல், ஆகஸ்ட் மாத கரண்ட் அஃபேர்ஸ் தேர்வு உங்களுக்கு நடைபெறும். அடுத்து மூன்றாம் தேதி ஏப்ரல் மாதம் மூன்றாம் தேதி சிக்ஸ்த்து தமிழ் ஓல்டு புக்கு, அதுக்கப்புறம் ஏரியா அதாவது பரப்பளவு கணக்குகள், tenth history, tenth geography, September மாத கரண்ட் அஃபேர்ஸ் தேர்வு உங்களுக்கு நடைபெறும். இதில் டென்த்து ஹிஸ்ட்ரி, டென்த்து ஜாகிரஃபி ரெண்டுமே வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய பாயிண்ட். ஓகேங்களா? ஸோ ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் இதை படிக்கணும். அடுத்தது ஆறாம் தேதி செவன்த்து தமிழ் ஓல்டு புக் தேர்வு நடைபெறும். மேக்ஸில் வந்து உங்களுக்கு ப்ராபபிலிட்டி அதாவது வந்து நிகழ்தகவு கணக்குகள் தேர்வு நடைபெறும். Tenth economics, tenth polity, tenth science, tenth பொருளியலில் tenth குடிமியல், டென்த்தில் இருக்கக்கூடிய அறிவியல் மற்றும் கரண்ட் அஃபேர்ஸில் அக்டோபர் மாத கரண்ட் அஃபேர்ஸ் தேர்வு நடைபெறும். அடுத்து ஒன்பதாம் தேதி எயித்து தமிழ் ஓல்டு புக்கு லாபம் மற்றும் நட்டம் கணக்குகள், ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய மொத்த சோஷியல் அண்ட் சயின்ஸ் இதெல்லாம் படித்தோம் இல்லையா, இதை ஃபுல்லாக ரிவிஷன் வந்து இந்த டெஸ்ட்டில் அட்டன் பண்ணுவீங்க. நவம்பர் மாத கரண்ட் அஃபேர்ஸ் தேர்வு நடைபெறும். பன்னெண்டாம் தேதி நைன்த்து ஓல்டு புக்கு மற்றும் கூட்டுத்தொடர் மற்றும் பெருக்குத்தொடர், லெவன்த்து ஹிஸ்ட்ரியில் தேர்வு அதாவது பதினொன்றாம் வகுப்பு வரலாறுல என்னென்ன லெசன் படிக்கணுன்றதை இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு நம்ம வேர் டு ஸ்டடி சென்ட் பண்ணிடுவோம். அந்த லெசன்ஸ்லாம் படிக்கிற மாதிரி இருக்கும். டிசம்பர் மாத கரண்ட் அஃபேர்ஸ் தேர்வு நடைபெறும். அடுத்து பதினைந்தாம் தேதி டென்த்து ஓல்டு புக் மேக்ஸில் வந்து ஆவரேஜ் அதாவது சராசரி கணக்குகள். அடுத்தது ஸோ ஜிஎஸ்ல பார்த்தோம் அப்படின்னா பதினொன்றாம் வகுப்பு அரசியல் அறிவியல் புத்தகம் வந்து படிக்க வேண்டியது இருக்கும். ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கரண்ட் அஃபேர்ஸ் வந்து தேர்வு நடைபெறும். அடுத்து பதினெட்டாம் தேதி லெவன்த் அண்ட் டுவெல்த்தில் சிலபஸ் டாபிக்ஸ் ஓல்டு தமிழில் வந்து சிலபஸ் டாபிக்ஸ் மட்டும் ப்ரிப்பேர் பண்ணுவீங்க. மேக்ஸில் வந்து வயது கணக்குகள், லெவன்த்தில் பொருளியல் தேர்வு மற்றும் கரண்ட் அஃபேர்ஸில் வந்து பிப்ரவரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கானது உங்களுக்கு தேர்வு நடைபெறும். இதுதான் வந்து உங்களுக்கானது. அடுத்து இருபத்தி ஒன்றாம் தேதி தமிழில் வந்து ஃபுல் டெஸ்ட் அதாவது ஃபுல் டெஸ்ட் மீன்ஸ் ஃபுல்லாகவே நியூ ஃபுல்லாக முடிச்சிடணும், அடுத்து ஓல்டு ஃபுல்லாக முடிச்சிடணும், நல்லா ப்ரிப்பேர் பண்ணி வச்சிடணும். மேக்ஸில் வந்து ரீசனிங் ஓகேங்களா? ஸோ வந்து ரீசனிங் கணக்குகள் தேர்வு நடைபெறும். டுவெல்த்து ஹிஸ்ட்ரி அதாவது பன்னிரெண்டாம் வகுப்பு வரலாறு தேர்வு நடைபெறும். மார்ச் மாதம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கான கரண்ட் அஃபேர்ஸ் நடக்கும். இருபத்தி நான்காம் தேதி பகுதி ஆ இலக்கணம் அதாவது வந்து இப்போ வந்து நம்மளுக்கு நிறைய சிலபஸில் வந்து சேஞ்சஸ் பண்ணியிருப்பாங்க. அதில் வந்து இலக்கணத்தில் அதிகப்படியான மதிப்பெண்கள் வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அதில் எது எதுலேருந்தா எவ்வளோ எவ்வளோ அப்படின்ற மாதிரி நிறைய சேஞ்சஸ் வந்து அதில் இருக்கும். அப்போ இந்த பகுதி ஆன்றதுக்கு நீங்கள் கூடுதல் கவனம் செலுத்தணும். ஓகேங்களா? ஸோ அப்போ இலக்கண பகுதிக்கு நீங்கள் கூடுதல் கவனம் செலுத்தி படிக்கணுன்றதுக்காக தான் அதை மட்டுமே தனியாக ஒரு டெஸ்ட்டாக இருக்கும். அடுத்து மேக்ஸில் வால்யூம் கணக்குகள், கன அளவு, ஜிஎஸ்ல டுவெல்த்து பாலிட்டி அதாவது பன்னெண்டாம் வகுப்பு அரசியல் அறிவியல், கரண்ட் அஃபேர்ஸில் வந்து ஏப்ரல் மாத கரண்ட் அஃபேர்ஸ் தேர்வு. அடுத்து இருபத்தி ஏழாம் தேதி பகுதி ஆ இலக்கியம் அதாவது வந்து இது வந்து நம்மளுக்கு முதல்ல இருக்கக்கூடிய இந்த சிலபஸ் வைஸில் இருக்கக்கூடிய டாபிக்ஸ், இதில் இலக்கணத்தில் என்னென்ன கவர் ஆகுமோ அதை ஃபுல்லாக வந்து தனித்தனியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்தது இலக்கியம். அடுத்தது மேக்ஸில் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் வந்து ஷேர் பண்ணுவோம். அதுலேருந்து வந்து கொஷின்ஸ்க்கு டெஸ்ட் நடைபெறும். அடுத்து டுவெல்த்தில் இருக்கக்கூடிய பொருளியல், அதில் என்னென்ன லெசன்றதை வேட்டோ ஸ்டடி கொடுப்போம், அதை படிக்கணும். கரண்ட் அஃபேர்ஸ் வந்து முழுவதும் தேர்வு நடைபெறும். அடுத்தது முப்பதாம் தேதி தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். இதுவுமே இப்போ வந்து மொத்தம் வந்து தமிழை ஆறு யூனிட்டாக பிரிச்சிருப்பாங்க.
இந்த இதில் மூணு யூனிட்டாக நம்ம இதை கொடுத்துருப்போம். அந்த பழைய இது இருக்கும் இல்லையா, இலக்கணம், இலக்கியம், தமிழறிஞர், தமிழ் தொண்டு, அதை கொடுத்துருப்போம். அதில் இலக்கணத்துக்கு அதிகப்படியான கான்சன்ட்ரேட் பண்ணி அதை படிக்கிற மாதிரி இருக்கும். மேக்ஸில் ஃபுல் டெஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஏன் இதை வந்து நம்ம தமிழறிஞர் தமிழ் தொண்டு இதில் ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தமிழறிஞர் தமிழ் தொண்டு நமக்கு எதுக்கு யூஸ் ஆகும்? ஒவ்வொரு நூல்வழியும் நம்ம தரவாக படிக்கிறதுக்கு யூஸ் ஆகும். அதுக்காக நம்ம இதில் ஆட் பண்ணியிருப்போம். அடுத்தது மூன்றாம் தேதி மூன்றாம் தேதி அதாவது மே மாதம் மூன்றாம் தேதி தமிழ் சிலபஸ் வைஸ் டெஸ்ட் மட்டும் நடக்கும் உங்களுக்கு நூறு கொஷினுக்கு. ஓகேங்களா? ஸோ சிலபஸ் வைஸ் டெஸ்ட் அப்படின்றது வந்து என்னென்னா, இப்போ மாற்றிருக்காங்க இல்லையா, அந்த சிலபஸ் வைஸ் டெஸ்ட் வந்து நடக்கும். அடுத்து ஆறாம் தேதி ஃபுல் டெஸ்ட் மாடல் டெஸ்ட் ஒன்று நடக்கும் இரநூறு கொஷினுக்கு. அடுத்து ஃபுல் மாடல் டெஸ்ட் டூ நடக்கும் இரநூறு கொஷினுக்கு. இதுதான் வந்து உங்களுக்கு டோட்டல் பேட்ச்க்கான ஷெடியூல். அதாவது இது ஒரு ஸ்டடி பிளானாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இது ஒரு ஷெடியூலாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இப்போ இந்த ஒரு வேளை ஸ்டடி பிளானாக யூஸ் பண்ணி இதை ஃபுல்லாக நீங்கள் படிச்சிட்டிங்கனாலும் தரவாக படிச்சிட்டிங்களா அப்படின்றதுக்கு டெஸ்ட் போட்டு பார்த்தா தான் உங்களால் கன்ஃபார்ம் பண்ண முடியும். அந்த டெஸ்ட் போட்டு பார்க்கறதுக்காக தான் நம்ம நூற்றி ஐம்பது கேள்விகள் இதுலேருந்து கேட்குறோம். அப்போ நூற்றம்பது கேள்விகள் நீங்கள் போட்டு பார்க்கும்போது ஒவ்வொரு டெஸ்ட்டுமே ஒவ்வொரு எக்ஸாமுக்கு சமமாக தான் நீங்கள் வந்து என்ன பண்ண போகிறீங்க, எழுத போகிறீங்க. ஸோ இப்போது இந்த பேட்சில் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்துலாம். இன்னொன்று, நம்மளுக்கு வந்து ஜூன் மாதம் இப்போ குரூப் ஒன்னுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களா இருப்பீங்க, குரூப் ஃபோருக்கு, குரூப் டூக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களா இருப்பீங்க. ஸோ யா குரூப் ஒன் அப்படின்னு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா ஜூன் மாதம் உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். அப்போ மே மாதத்தோட நம்ம என்ன பண்ணுறோம், ஏழாம் தேதியோட போர்ஷன் முடிச்சிடறோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் ஃபுல்லாக ரிவைஸ் பண்ணிட்டு ஈஸியாக வந்து ஜூன் மாதம் அண்ட் ஜூலை மாதம் நடக்க இருக்கக்கூடிய குரூப் ஃபோர், ஜூன் மாதம் நடக்கக்கூடிய குரூப் ஒன் ப்ளஸ் அது இல்லாமல் அதுக்கடுத்து வரக்கூடிய குரூப் டூ தேர்வுக்கும் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அப்போ ஏழாம் தேதியோடு நம்ம போர்ஷன் முடிச்சிருவோம். அடுத்து நீங்கள் இருக்கக்கூடியதை ஃபுல்லாக ரிவைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு போதுமான அளவுக்கு டைம் இருக்கும். இந்த மாதிரி தெளிவாக ஷெடியூல் போட்டு படிங்க. இப்போ இந்த இதில் பேட்சில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்கன்னா அதுக்கு என்ன டீட்டெயில்ஸ்ன்றதை பார்த்துடலாம். ஸோ இதுக்கான பேமெண்ட் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். ஏற்கனவே நம்மளோட பேட்சில் ஓல்டு ஸ்டூடெண்ட் இருக்கீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு பேட்ச், இப்போ தமிழ், பாலிட்டி இந்த மாதிரி நிறைய பேட்சஸ் வந்து நம்ம கண்டக்ட் பண்ணியிருப்போம். அதில் ஏதாவது ஒரு பேட்சில் இருக்கீங்க அப்படின்னா அது எந்த பேட்சில் இருந்தீங்க அப்படின்றத மட்டும் சொல்லிவிட்டு நீங்கள் த்ரீ நைன்ட்டி நைன் பே பண்ணிட்டு இதில் ஜாயின் பண்ணிடலாம். இதில் வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு கவர் ஆகிடும். அதாவது தமிழ், மேக்ஸு ப்ளஸ் ஜிஎஸ், அதாவது சயின்ஸு, சோஷியல், கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே. ஓகேங்களா? டோட்டல் குரூப் ஃபோர்க்கான போர்ஷன், குரூப் டூக்கான போர்ஷன், டோட்டல் எல்லாமே வந்து கவர் ஆகிற மாதிரி இருக்கும். இதுதான் வந்து ஃபுல் பேட்ச் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. இது ஓல்டு ஸ்டூடெண்ட்கானது. இதே நீங்கள் நியூ ஸ்டூடெண்ட் இப்போ தான் நாங்கள் ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னா ஃபோர் நைன்ட்டி நைன் நீங்கள் பே பண்ணி ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். நியூ ஸ்டூடெண்ட் இப்போ ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்த பேட்ச்சில் நீங்கள் ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு ரெடியூஸ் இருக்கும். இந்த மாதிரி தான் வந்து நீங்கள் பே பண்ணணும். இதை பே பண்ணக்கூடிய மெத்தட் ஜிபே அண்ட் ஃபோன்பே, இது ரெண்டில் ஏதாச்சும் ஒரு இதில் வந்து நீங்கள் பே பண்ணலாம். பே பண்ணக்கூடிய நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா six three eight one two four nine zero six three. இந்த எண்ணுக்கு நீங்கள் வந்து ஜிபே அல்லது ஃபோன்பே வந்து பண்ணிடணும். பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணதுக்கப்புறம் அதே ஸ்க்ரீன்ஷாட்டை இந்த எண்ணுக்கு, அதாவது அறுபத்தி மூன்று எண்பத்தொன்று இருபத்தி நான்கு தொண்ணூறு அறுபத்தி மூன்று இந்த எண்ணுக்கு அதை வந்து ஷேர் பண்ணிவிட்டு ஃபுல் பேட்ச் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டீங்க அப்படின்னா ஃபுல் பேட்சில் உங்களுக்கு ஆட் பண்ணி விட்டுருவோம். ஸோ இதுதான் மெத்தட். இந்த பேட்ச் சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா இந்த எண்ணுக்கோ அல்லது இந்த எண்ணுக்கோ வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புனீங்க அப்படின்னா அந்த மெசேஜுக்கு ரிப்ளை வந்து கண்டிப்பாக வரும். ஓகேங்களா? ஏன்னா நீங்கள் கால் பண்ணக்கூடிய டைமில் அடுத்து நிறைய கால்ஸ் வந்து வந்துட்டு இருக்கும்போது ஒரு சில கால் வந்து மிஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. வாட்ஸ்அப் மூலமாக உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் அதை வாய்ஸ் மெசேஜாவோ இல்லை வந்து ஒரு மெசேஜாவோ நீங்கள் வந்து போட்டு விட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு மெசேஜாக பார்த்து பார்த்து கரெக்டாக வந்து எல்லாருக்குமே வந்து நம்ம டீம்லேருந்து ரிப்ளை பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் தாராளமாக இந்த இரண்டு எண்களுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து கேட்கலாம். வாட்ஸ்அப் மூலமாக ஈஸியாக வந்து உங்களால் கம்யூனிகேட் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த பேட்ச் சம்மந்தமாக வேறு ஏதோ டீட்டெயில்ஸ் இருக்குது வேணும் அப்படின்னா இதில் வந்து தமிழ் அண்ட் இங்கிலீஷ் மீடியம் அந்த டவுட்ஸ் வந்து உங்களுக்கு வரும். தமிழ் அண்ட் இங்கிலீஷ் மீடியம் கிடையாது, இந்த batch only for Tamil medium. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா மேக்ஸுக்கு மட்டும் ரெண்டு க லாங்குவேஜுமே இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா மேக்ஸுக்கு வந்து ஈஸியாக ஒரு சிலர் வந்து இங்கிலீஷ் வேர்ட்ஸ் வந்து படிச்சிருப்போம், அதனால இங்கிலீஷ் இருந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்ன்றதுக்காக மேக்ஸ் மட்டும் வந்து பைலிங்குலாக இருக்கும், ரெண்டுமே வந்து ஆட் பண்ணியிருப்போம். மற்றபடி வந்து பேட்ச் வந்து ஃபுல் தமிழ் தான். ஓகேங்களா? ஸோ வந்து இது சம்மந்தமாக வேறு ஏதாவது டவுட் இருக்குனாலும் கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். டிஎன்பிஎஸ்சி படிக்கக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். சயின்ஸ் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு, அதில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க ஈஸியாக ஜாயின் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கு நம்மளோட டெலகிராம் சேனலை ஜாயின் பண்ணால் போதுமானது. Thank you.